அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம நட்சத்திரா கார்டன் இருக்கோம். நட்சத்திரா கார்டன் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சேலம் மாவட்டம் சேலம் டு ஆத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில அயோத்தியப்பட்டதை அடுத்துள்ள மின்னாம்பள்ளி பஸ் ஸ்டாப்புக்கு மிக அருகாமையிலேயே ஹைவே ஸ்ட்ரெச்ல பேக் சைடு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஹைவே ஸ்ட்ரெச்ல பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல நம்ம கொடுத்துருக்கோம். இன்னும் எக்ஸாக்டா உங்களுக்கு லேண்ட்மார்க் வேணும் அப்படின்னா கோட்டை மாரியம்மன் பாலிடெக்னிக் காலேஜுக்கு அப்படியே நேர் எதிரில் நம்ம வந்து வீட்டுமனை கொடுத்துருக்கோம். இந்த வீட்டுமனை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவு அமைச்சு கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸ்ல வந்து ஆட்டோமேட்டிக் கேட்டு, செக்யூரிட்டி ரூமு, வீட்டுமனை சுத்தி உங்களுக்கு வந்து 7 அடி ஹைட்டு காம்பவுண்ட் வால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸ் தார் ரோடு 40 அடியிலையும் குறுக்கு தார் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 23 அடியிலும் கொடுத்துருக்காங்க. டிரைனேஜ் வந்து காங்கிரீட் எல்லாம் டிரைனேஜ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் ஒரு மரக்கன்று கொடுத்து அவங்கள 3 ஆண்டுகள் பராமரிச்சு கொடுத்துறாங்க. இது மட்டும் இல்லாம குழந்தைகள் மட்டும் முதியவர்கள் வாக்கிங் மட்டும் விளையாட்டுக்கு தேவை மாதிரி பூங்கா ஒண்ணும் ஒதுக்கியிருக்காங்க. டிடிசிபி ரேரா அப்ரூவல் இருக்குங்க. ஸ்ட்ரீட் லைட்டு, இபி கம்பம் அனைத்து வசதிகளும் பண்ணிருக்காங்க. இந்த வீட்டுமனை பிரிவு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரண்டே இரண்டு வீட்டுமனை மட்டும் வடக்கு பார்த்த வீட்டுமனை நமக்கு வந்து ரீசேலுக்கு வந்திருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட லே அவுட்டுங்க. இப்போ வந்து 2 வீட்டுமனை மட்டும் ரீசேலுக்கு வந்திருக்கு. ஹைவே ஸ்ட்ரெச்சில் சிட்டி லிமிட்டுக்கு ரொம்ப அருகாமையில யாராவது வீட்டுமனை வேணும்னு தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து இந்த வீட்டுமனை உங்களுக்கு வந்து ஏற்றதா இருக்கும். நீங்க வீடு கட்டி வசிக்கனாலுமே இது பஸ் ஸ்டாப் எல்லாமே பக்கம் இருக்கிறதுனால உங்களுக்கு அக்சஸ் எல்லாமே வந்து ரொம்ப நீட்டா இருக்கும். அதனால நீங்க வீட்டுமனையை வந்து நேர்ல பார்வையிடுங்க. உங்களுக்கு விலையை தெரிஞ்சு அப்படின்னா உடனடியாக ஸ்கிரீன்ல இருக்க நம்பரை கால் பண்ணி விலை வேற ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னாலும் கேட்டு தெரிஞ்சுட்டு வீட்டு மனை வந்து பார்வையிடுங்க. இதுல எந்த ஒளிவு முறையும் இல்லாம நேரடியாக நம்ம பிசினஸ் பண்ண போறோம். நீங்க வீட்டு மனை வந்து பார்த்து பிடிச்சிருக்கு அப்படின்னா டேரக்டா நம்ம அந்த லேண்டோட ஓனர்ட்டே உட்காந்து நம்ம பேசிக்கலாங்க. நீங்க எவ்வளவு விலை பேசுறீங்களோ நீங்க பேசி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு வெளிப்படையாக நம்ம வந்து பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க வீட்டு மனையை நேரில் பார்வையிடணும்னா உடனடியாக ஸ்கிரீன்ல இருக்க நம்பரை கொடுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கண்டிப்பா இது ஏற்ற இடம். வீடு கட்டுறதுக்கு ஒரு அருமையான இடங்க. மிஸ் பண்ணாம உடனடியாக வந்து வீட்டு மனையை பாருங்க. மீண்டும் நாளைக்கு இதே போல இன்னொரு புதிய வீடியோல உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.